Hello students, welcome to Shyni Maths. 10ஆம் வகுப்பு பயிற்சி 2.6ல் மூணாவது கொஸ்டின் பார்க்கலாம். ஒரு கூட்டு தொடர் வரிசையின் எண்ணாவது உறுப்பு 4 இன்டூ என் மைனஸ் 3 எனில் அதன் முதல் 28 உறுப்புகளின் கூடுதல் காண்க. நமக்கு இங்க எண்ணாவது உறுப்பு கொடுத்துருக்காங்க. எண்ணாவது உறுப்புனா டிஎன். டிஎன்னோட மதிப்பு என்னது? 4 இன்டூ என் மைனஸ் 3. அப்புறவு முதல் 28 உறுப்புகளின் கூடுதல், கூடுதல்னா எஸ்என்னோட மதிப்பு தான் கண்டுபிடிக்கணும். அப்ப இங்க உறுப்புகளின் எண்ணிக்கை எவ்வளவு? 28. ஏன்னா முதல் 28 உறுப்புகளோட கூடுதல் கண்டுபிடிக்கிறோம். அப்ப உறுப்புகளின் எண்ணிக்கை 28. உறுப்புகளின் எண்ணிக்கைனா என்னன்னு எழுதிக்கணும். இதோட மதிப்பு 28. இப்போ எஸ்என் தானே கண்டுபிடிக்கணும். அப்ப எஸ்என் கண்டுபிடிக்கக்கூடிய ஃபார்முலா எழுதிக்கிறேன். என் டிவைடட் பை 2 இன்டூ 2a கூட்டல் என் மைனஸ் 1 இன்டூ டி. இப்போ நம்மளுக்கு என்னோட மதிப்பு தெரியும், ஆனா ஏ டி அதோட மதிப்பு தெரியாது. கண்டுபிடிக்கலாமா? ஓகே, ஏனா என்னது? முதல் உறுப்பு. முதல் உறுப்புனா T1. இப்படி நீங்க எழுதிக்கலாம். இப்போ என்னுடைய பிளேஸ்ல இங்க 1 இருக்கு. அப்ப எண்ணுக்கு பதில் 1ன்னு பிரதியிடலாம். 4 இன்டூ எண்ணுக்கு பதில் 1 மைனஸ் அந்த 3. இனி 4 1 பெருக்குனா 4 தான், மைனஸ் 3. ஓகே, 4ல இருந்து 3 கழிச்சா 1. இப்போ ஏயோட மதிப்பு கண்டுபிடிச்சிட்டோம். இனி டி கண்டுபிடிக்கணும்னா T2 கண்டுபிடிக்கணும். ஓகே, இப்போ எண்ணுக்கு பதில் 2. அப்போ எண்ணுக்கு பதில் 2ன்னு பிரதியிடலாம். ஃபர்ஸ்ட் 4, எண்ணுக்கு பதில் 2, அப்புறவு 3. 4 2 பெருக்குனா 8, அப்புறவு மைனஸ் 3. 8ல இருந்து 3 கழிச்சா 5. இப்போ T2ஓட மதிப்பும் தெரிஞ்சிடுச்சு. ஓகே, எழுதிக்கலாம். ஏயோட மதிப்பு 1. அப்புறம் டி கண்டுபிடிக்கணும். எப்படி கண்டுபிடிக்கிறது? T2ல இருந்து T1 கழிக்கணும். அப்போ 5ல இருந்து 1 கழிச்சா என்ன கிடைக்கும்? 4. இப்போ மதிப்பை இதுல பிரதியிடலாம். எஸ் என்னோட மதிப்பு என்னது? 28 ஈக்குவல் டு என்னோட மதிப்பு 28 டிவைடட் பை கீழே 2 இருக்கு, அடுத்த இங்க 2, ஏயோட மதிப்பு 1, அப்புறம் கூட்டல் என்னோட மதிப்பு 28, அப்புறம் இங்க மைனஸ் இருக்கு, மைனஸ் 1. அடுத்த டியோட மதிப்பு என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? 4. இப்போ கேன்சல் பண்ணலாம். ஓ ரெண்டு 2, ஓ ரெண்டு 2, 4 2 8. அப்போ பாக்கி என்னது இருக்கு? 14. இனி ரெண்டையும் ஒன்னையும் பெருக்குனா 2 தான். கூட்டல் 28ல இருந்து 1 கழிச்சா என்ன கிடைக்கும்? 27. இப்போ இந்த 27ஐயும் இந்த 4ஐயும் பெருக்கிறோம். ஓகே, பெருக்கலாம். 4 7 28. அப்போ 8 பாக்கி 2. 4 2 8, 8 கூட 2 கூட்டுனா 10. அப்போ 108ன்னு கிடைக்குது. ஓகே, இனிமே வெளியே 14, பிராக்கெட்டுக்கு பதில் பெருக்கல் போட்டுக்கோங்க. ரெண்டே 108ஐயும் பெருக்குனா 110ன்னு கிடைக்கும். இனி இதை ரெண்டையும் பெருக்கலாம். ஃபர்ஸ்ட்டு 14ஐயும் 11ஐயும் பெருக்கிறேன். லாஸ்ட்டு 0வை போட்டுக்கலாம். 1 4ஐயும் பெருக்குனா 4, ஓர் 1 1, ஓர் 4 4, ஓர் 1 1. இப்போ கூட்டலாம். 4 4 1ஐயும் கூட்டினா 5, அப்புறம் 1. என்ன கிடைக்குது? 154. மறக்காம இந்த 0வை எழுதிடணும். அப்போ முதல் 28 உறுப்புகளின் கூடுதல் எவ்வளவு? 1540.